இந்த ஜனவரி மாதத்தை ஊடகவியலாளர்களாகிய நாங்கள் கருப்பு ஜனவரியாக அனுஷ்டித்து வருகின்றோம். காரணம், எங்களுடைய மக்களினுடைய உண்மை தகவல்களை, அதாவது மக்களுக்கு நடக்கின்ற அநீதிகளை வெளிக்கொண்டு வருகின்ற நோக்கோடு மிகவும் காத்திரமாக செயற்பட்ட ஊடகவியலாளர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர், குறிப்பாக அந்த யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியிலே அதிகளவான ஊடகவியலாளர்கள் தமிழ் மக்களினுடைய உரிமைக்காக குரல் கொடுத்த காரணத்தினால் சுட்டு கொல்லப்பட்டும் கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டும் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஜனவரி மாதத்தை பொறுத்தளவிலே எங்களுக்கு சுப்பிரமணியம் சுகிர்தராஜன் அண்ணா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருகோணமலையில் நடைபெற்ற ஐந்து மாணவர்களினுடைய படுகொலை தொடர்பான உண்மைகளை வெளிக்கொணர்ந்த காரணத்திலாக காரணத்தினால் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அதே போன்று லசந்த விக்ரமதுங்க அவர்கள் ஜனவரி மாதத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார். அதே போன்று அந்த ஜனவரி மாதத்திலேயே பிரதி டெக்னாலஜிகொட அவர்கள் கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று ஜனவரி மாதத்திலே அதிகளவான ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே இதனை அடிப்படையாக கொண்டு ஊடகவியலாளர்கள் ஜனவரி மாதத்தை கருப்பு ஜனவரியாக அனுஷ்டித்து வருகின்றார்கள். அந்த வகையிலே முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் இன்று இந்த ஊடகவியலாளர்களை நினைவேந்துகின்ற அதே வேளையிலே நாங்கள் இந்த விடயம் தொடர்பான துண்டு பிரசுரம் ஒன்றை மக்களுக்கு விநியோகிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த அஞ்சலி நிகழ்வினுடைய ஆரம்ப நிகழ்வாக சுப்பிரமணியம் சுகிர்தராஜன் அண்ணா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கான மலர் மாலையினை அணிவிக்குமாறு ஊடகவியலாளர் சுமந்திரன் அண்ணா அவர்களையும், ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலையை அணிவிக்குமாறு ஜெயன் ஜெயம் ஜெகன் அவர்களையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
பச்சை வயலே பனங்கடல் வழியே எங்கள் மட்டு நகர் வாவியிலே பாடும் மகளே. வன்னி அழகே மன்னாரி நிலமே தமிழ் ஈழக்கொடியேற போகும் கோணமலையே. மேகத்திரளே அலை மோதும் கடலே நாங்கள் போக விடை தாரும் தமிழ் ஈழ நிலமே. நாங்கள் போக விடை தாரும் தமிழ் ஈழ நிலமே. பச்சை வயலே பனங்கடல் வெளியே எங்கள் மட்டு நகர் வாவியிலே பாடும் மகளே. ஈழ நிலத்தினில் எத்தனை நாள் இன்னும் சாவு பரவிடுமோ? உயிர் இங்கு மலிவன எத்தனை நாள் இன்னும் கூவித் திரிந்திடுமோ? ஈழ நிலத்தினில் எத்தனை நாள் இன்னும் சாவு பரவிடுமோ? உயிர் இங்கு மலிவன எத்தனை நாள் இன்னும் கூவித் திரிந்திடுமோ? வாழும் வயதினில் வாச மலர் இங்கு தீயில் எரிந்திடுமோ? எங்கள் வாசல் முழுவதும் சோகம் விரித்திடும் பாயில் சரிந்திடுமோ? வாழும் வயதினில் வாச மலர் இங்கு தீயில் எரிந்திடுமோ? எங்கள் வாசல் முழுவதும் சோகம் விரித்திடும் பாயில் சரிந்திடுமோ? பச்சை வயலே பனங்கடல் வெளியே எங்கள் மட்டு நகர் வாவியிலே பாடும் மகளே. வன்னி அழகே மன்னாரி நிலமே தமிழ் ஈழக்கொடியேற போகும் கோணமலையே. மேகத்திரளே அலை மோதும் கடலே நாங்கள் போக விடை தாரும் தமிழ் ஈழ நிலமே. நாங்கள் போக விடை தாரும் தமிழ் ஈழ நிலமே. பச்சை வயலே பனங்கடல் வெளியே எங்கள் மட்டு நகர் வாவியிலே பாடும் மகளே.
அன்னை நிலத்தினுக்காக கரும்புலியாகி நடந்திடுவோம். நாம் அங்கே எரிந்திடும் போதிற் பகை மடி மீதிற் சிரித்திடுவோம். அன்னை நிலத்தினுக்காக கரும்புலியாகி நடந்திடுவோம். நாம் அங்கு எரிந்திடும் போதிற் பகை மடி மீதிற் சிரித்திடுவோம். அண்ணன் நினைவினில் எம்மை மறந்துமே விண்ணில் பறந்திடுவோம். எம் ஆசையெல்லாம் தமிழ் ஈழம் அதற்கென அங்கு வெடித்திடுவோம். அண்ணன் நினைவினில் எம்மை மறந்துமே விண்ணில் பறந்திடுவோம். எம் ஆசையெல்லாம் தமிழீழம் அதற்கென அங்கு வெடித்திடுவோம். பச்சை வயலே பனங்கடல் வெளியே எங்கள் மட்டு நகர் வாவியிலே பாடும் மகளே வன்னி அழகே.